இது தொடர்பாக தமிழக அரசிற்கு அவர் விடுத்துள்ள கோரிக்கையில், தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் திட்டம் சிறப்பான பலன்களை அளித்துள்ளது எனவும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அயல்நாட்டில் பயில்வோருக்கான கல்வி உதவித் தொகைக்கு விண்ணப்பித்திருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மேலும் கூடுதலாக நிதி ஒதுக்கிட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல் அவர் விடுத்துள்ள மற்றொரு கோரிக்கையில், தமிழ்நாடு அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தை சார்ந்த இருபத்தைந்தாயிரம் பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு அண்மையில் அறிவிக்கப்பட்டது எனவும், அதாவது கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் நாள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அதனை அறிவித்தார் எனவும், ஆனால் இன்னும் அந்த தொகை பணியாளர்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும், எனவே அதனை உடனே நடைமுறைப்படுத்திட வேண்டும் என தமிழ்நாடு அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தோடு கடந்த ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான உயர்த்தப்பட்ட ஊதியத்தின் பாக்கி தொகையை உடனே வழங்கிடவும், ஆகஸ்ட் முதல் ஊதிய உயர்வு தொகையை சேர்த்து மாதந்தோறும் ஊதியத்தை வழங்கிடவும் தமிழக அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என முனைவர் தொல் thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.